எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் செய்திக்கான வார்த்தை ஏசாயா 30:19 உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இரங்கி அதை கேட்டவுடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். இன்றைய நாட்களில் எம்மில் பலரை கவலைகளும் பயங்களும் ஆட்கொண்டிருக்கின்றன. இவற்றினால் கலங்கி தவிக்கிற சூழ்நிலையில் நாம் இருந்தாலும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எம் எல்லோர் மேலும் நோக்கமுள்ளவராக இருக்கிறார். நாம் ஒருவேளை புலம்பலாம், நான் எங்கோ ஒரு மூலையில் கிடக்கிறேன், தனித்து போய் தவிக்கிறேன், என்னை கவனிப்பார் யாருமே இல்லை என்று. ஆனால் நம் இயேசு எம்மை காண்கிறவர். எம் கண்களால் காண முடியாதவற்றையும் அவர் காண்கிறவர். எம் கால்கள் நடவாத பாதையில் அவர் நடக்கிறவர். அவர் தேடி வந்து எம்மை விடுவிக்கிறவர். தன்னை நம்பி அழைப்பவர்களின் குரலுக்கு பதிலளிக்கிறவர். ஆதலால் இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இரங்கி அதை கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். வேதாகமத்தில் ஆகார் என்ற பெண்மணி தன் குழந்தையுடன் வனாந்தரத்தில் நடந்து செல்கிறாள். அவளிடம் இருந்த உணவு, தண்ணீர் அனைத்தும் பாதி வழியிலேயே தீர்ந்து விட்டன. அவள் நடந்து செல்வதோ கடுமையான வெப்பமும் புழுதி காற்றும் அடிக்கின்ற வறண்ட பாலைவனம். அந்த பாலைவனத்தில் அவளுக்கு உதவி செய்வதற்கு யாரும் கிடையாது. பசியாலும் தாகத்தாலும் குழந்தை துடித்து துடித்து அழுதது. அப்போது பாலைவனத்தில் உள்ள ஒரு செடியை கண்டு அந்த செடியின் நிழலில் குழந்தையை விட்டுவிட்டு சற்று தூரமாக போய் நின்று கதறுகிறாள். உணவு தண்ணீர் இல்லாமல் குழந்தை சாவதை நான் பார்க்க மாட்டேன் என்று உரத்த குரலில் சத்தமிட்டு அழுகிறாள். அந்த அழுகையின் குரலை கேட்பதற்கு எந்த மனிதர்களும் அந்த இடத்தில் கிடையாது. ஆனால் தாகத்தால் சோர்வுடன் அழுத பிள்ளையின் சத்தத்தை தேவன் கேட்டார். தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்தில் தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். நீ எழுந்து பிள்ளையை எடுத்து அவனை உன் கையினால் பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். தேவன் அவளுடைய கண்களுக்கு அந்த வறண்ட பாலைவனத்திலே ஒரு தண்ணீர் துறவை காட்டினார். அவள் ஓடிப்போய் தான் வைத்திருந்த தோல் பையிலே தண்ணீரை நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். ஆம், என கண்பானவர்களே, உண்பதற்கு உணவில்லை, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை என்று அழுத ஆகாருக்கு அந்த வறண்ட பாலைவனத்தில் தண்ணீர் கொடுத்து அவன் மகனை பெரிய ஜாதியாக்குவேன் என்று வாக்குத்தத்தமும் கொடுத்தவர் இன்றைக்கு எம் நடுவிலும் சகலத்தையும் செய்யத்தக்க வல்லமைகளோடும் அதிகாரங்களோடும் உலாவிக் கொண்டிருக்கிறார். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. ஆகாரின் கண்ணீரை கண்டு உதவிய தேவன், அவளது பயத்தை மாற்றிய தேவன், அவளது தேவையை சந்தித்த தேவன், உயர்வை கொடுத்த தேவன் இன்றைக்கு எங்களுடைய பயம், கலக்கம், கவலைகளை நீக்கி எங்கள் தேவைகளையும் சந்திக்க போதுமானவராக இருக்கிறார். எனவே நாம் செய்ய வேண்டியது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று அறிக்கை செய்து ஜெபிப்பதே. நிச்சயமாகவே பரத்திலிருந்து எங்களுக்கு உதவி வரும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இந்த நம்பிக்கையோடு இப்போது நாங்கள் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாள் வார்த்தைக்காக உமக்கு சோத்திரம் அப்பா. எம் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர். எம் கண்ணீரை உம்முடைய துருத்தியிலே வையும். நீரே எம் கண்ணீரை கனம் பண்ணுகிறவர் அப்பா. உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்பதால் நாம் உம்மையே நம்புகிறோம் அப்பா. எங்கள் வறட்சியை செழிப்பாக மாற பண்ணுங்கப்பா. எங்கள் கவலைகளை களிப்பாக மாற்றுங்கப்பா. தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து எங்கள் நடுவிலே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கப்பா. இந்த ஜெபத்தை இயேசுவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.